வந்தே மாதரம். இந்த விஜய் டிவி Neeya Naana நிகழ்ச்சி Gopinath நடத்தும் போது ஒரு மூணு லேடிஸ் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் தங்களை சைக்காலஜி படிச்சவங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க. என்னத்த சைக்காலஜி படிச்சவங்களே தெரியல, அடிப்படை சைக்காலஜி கூட தெரியல அவங்க. அதுல ஒரு லேடி கண்ணாடி போட்டுட்டு இருந்த லேடி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட ரெண்டு பேரை பார்த்து உங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, நீங்க வந்து ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தா சரியாயிருன்னு சொல்லி ஓப்பனா அந்த அரங்கத்திலே சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு லேடி இன்னொரு ஸ்டெப் அவங்க நிறைய படிச்சிருப்பாங்க, வெளியூர்ல போய் படிச்சிருப்பாங்க போல தெரியுது அந்த சைக்காலஜி படிச்சவங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, வந்து போயிருந்த எல்லா குரூப் அழைப்பாளர்கள் ரெண்டு பேரையும் ரெண்டு குரூப்பா பிரிச்சுட்டாங்க. ஒருத்தர் தங்களை தாங்களே ஏமாத்திக்கிறவங்க, விளம்பரம் விளம்பரம் நலையிறவங்க மாதிரி ஒரு மனநிலை பாதிச்சவங்க. இன்னொரு குரூப்பு கொஞ்சம் தங்களையும் ஏமாற்றி அடுத்தவங்களையும் ஏமாற்ற மனநிலை படிச்சவங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் மென்டலுங்க தான் அப்படின்னு ஒட்டுமொத்தமா எல்லாரையும் மென்டல் ஆக்கிட்டாங்க. இந்த காலையில ஒரு ஆட்டோ டிரைவர் பேசினாரு. நிகழ்ச்சியின் முதல் பகுதியில் ஒரு ஆட்டோ டிரைவர் பேசினாரு. அவருடைய ஆசை என்னன்னா, அவர் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாராம், ஆட்டோவை வித்தியாசமா ஓட்டி ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாராம். அவருடைய ஆசை என்னன்னா, பிட் பிலானி இல்லைன்னா ஐஐடியில படிச்சவங்க எல்லாம் ஆட்டோ ஓட்ட வைக்கணும் அப்படிங்கிறது அவர் ஆசையா. அப்படி சொல்லும்போது Gopinath எதை கேட்கும்போது நிகழ்ச்சியில வந்திருந்த பார்வையாளர் ஒருத்தர் இந்து பத்திரிகை நிருபர் போல அவர் எந்திரிச்சாரு. மற்றவங்களெல்லாம் பார்த்தா தான் ஒரு மாதிரி வீடா தெரியுது, ஆனா இந்த ஆட்டோ டிரைவர் ரொம்ப நல்லவர், அவரை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னாரு. எங்களை பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாம எங்களை வீடாக்கிட்டாரு. ஆட்டோ டிரைவர் நல்லா தெரியுமா? இப்படிதான் நடந்தது நிகழ்ச்சி. இது எதுக்கு இப்ப பதிவு போடுறேன்னா, ஒருவேளை இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்டால் இந்த நிகழ்ச்சி சம்பந்தப்பட்டவங்க ஊருக்கு போவாங்க, அங்கங்க போவாங்க. அது எல்லாரையும் மென்டல் காட்டுற நிகழ்ச்சி தானே இது. இது வந்து சிறிய கட்சிகள் நடத்துற கட்சிக்கு கூட்டம் கிடையாது. மென்டல் எல்லாரும் வந்திருக்கவங்க எல்லாத்தையும் மென்டல் பிராண்ட் பண்ணிட்டாங்க. கலந்து கொண்டவங்க குடும்பத்தார் என்ன சொல்லுவாங்க, உற்றார் உறவினர்கள் என்ன சொல்லுவாங்க, ஊர்க்காரர் என்ன சொல்லுவாங்க, என்னடா மென்டல் ஆனின்னு கேட்பாங்க. அதனால ஒன்று ரெண்டு தற்கொலைகள் நடந்து கூட வாய்ப்பு இருக்கு. எங்க ஊர் பேர் மானத்தை வாங்கிட்டேடா, எங்க எங்க குடும்பத்து மானத்தை வாங்கி மானத்தை வாங்கிட்டேடான்னு சொல்லி கலந்துக்கிட்டவங்களை கொல்றக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஏன்னா மனித வாழ்க்கை அப்படி அப்படிப்பட்ட இயல்பு கொண்டது. இதெல்லாம் படிக்க இதெல்லாம் தெரியாம இந்த அடிப்படை ரியாக்ஷன் இருக்குங்கிறது கூட தெரியாதவங்க எல்லாம் எந்த காலேஜில் படிச்சாங்க தெரியல. அதனால இவங்க சர்டிபிகேட்டை வாங்கி பார்த்த பிறமா தான் இவங்க படிச்சவங்களா இல்லை சும்மா ஷோக்கு ஷோ காட்ட வந்தவங்களாங்கிறது தெரியும். எப்படி இந்த விவகாரத்தை விட போறதில்ல. நிகழ்ச்சியை ஒளிபரப்புனார்னா நீயா நானாவுக்கு பெரிய ஆப்பு தான்.